ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸ் வீட்டில் மூணு நாளாகவும் ஃபைட்டு தான். இன்றைக்கி கூட டிஜே பார்வதிக்கும் விஜேவுக்கெலாம் ஃபைட்டு தான். திவாகர் நேற்று ரம்யா கூட ஃபைட் பண்ணது இல்லாமல் இன்றைக்கும் ஃபைட்டு தான். இதுக்கு காரணம் குடும்பத்தில் ஒரு தலைவர் கூட இல்லை. அதனால தான் இதை அறிஞ்ச பிக் பாஸ் வந்து இப்போ தீர்வு பண்ணிட்டாரு. அடுத்ததாக கேப்டனை கொண்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கேப்டன் ஒருத்தர் வந்தால் தான் இதை கரெக்டாக செயல்படுத்த முடியும். இதை வந்து டாஸ்க் வச்சு தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இது என்னோடய அபிப்பிராயம், கமருதீனோ சபரியோ வந்தால் நல்லாயிருக்கும். இவங்க கேப்டனாக இருந்தால் அழகாக பிக் பாஸ் வீட்டை கொண்டுக்குன்னு போவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா அவ்வளோ ஒரு சைலண்ட்டாக இருக்கிறாங்க. மற்றவங்க வந்தால் இதை வந்து திவாகரோ இல்லை யாருன்னா வந்தாங்கன்னா கலவரப்படுத்தி பிக் பாஸ் வீட்டில் தினம் அடிச்சுக்கின்னு தான் பெரளுவாங்க. திவாகர் வந்து இப்போ மக்கள் ஓட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. நாமினேஷன் பண்ண ஏழு பேரில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இவரை வீட்டை விட்டு போவாருன்னு தான் பார்த்தேன். ஆனால் வாய்ப்பு இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் வந்து மக்கள் ஓட்டு கிடச்சிருக்கு. இவர் கலகலன்னு எல்லாரையும் தூண்டி விட்டு சண்டை போட வைக்கிறதுனால இவர் மக்களுக்கு பிடிச்சிருதா என்னன்னு தெரியல. அடுத்ததாக பிக் பாஸ் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.